மூன்றாம் இடத்துல sukran இருந்தால் அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, sukran அப்படிங்கிறதே சுபத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சுகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்புறம் மூன்றாம் இடம்ங்கிறது வீரியஸ்தானம், போகஸ்தானம் அப்படிங்கிறோம்ல. இவங்க எப்போதுமே மனநிலையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு விரும்புவாங்க. சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம்னா கூட அதை வந்து ஒரு நாலு பேருக்கு விருந்து வைப்போமே, ஒரு விழா எடுப்போமே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இவங்க அந்த மூன்றாம் இடத்துல sukran உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா விருந்து நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் அமையும். அதுவும் இல்லையா தனியாக சாப்பிட போட மாட்டாங்க, ஒரு நாலஞ்சு பேரை கூட அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அப்புறம் அடிக்கடி இந்த ஃபேமிலியெல்லாம் சேர்த்துக்கிட்டு திடீர்னு ரிசார்ட்ஸ் அங்கங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. முக்கியமான நிகழ்ச்சிகள், ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் அடிக்கடி அட்டன் பண்ணுறது. இல்லைன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அந்த ஃபங்க்ஷன் அழகாக முடித்து கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி விருந்தும் மகிழ்ச்சியும் சுற்றுலாவும் இது எல்லாம் கலந்த விஷயங்களில் வந்து இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாதிரி இந்த சர்வீஸ் செக்டாரில் மற்றவர்களை மகிழ்விக்கிற துறை இருக்குல்ல, ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த உபசரிப்பு, விருந்து உபசரிப்பு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துல உள்ள சுக்கிரனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.